ஆஹா, இப்படி எந்த சவுண்டும் இல்லாம அமைதியா இருந்து படிக்கிறதுக்கு என்ன அழகா இருக்கு. அந்த வீட்லன்னா இப்ப எல்லாரும் பேசிட்டு இருப்பாவ, சாப்பிட்டுட்டு இருப்பாவ, ஒரே சத்தமா இருக்கும். நமக்கு படிக்கிறதுக்கே முடியாது. ஆனா அம்மா அப்பா கிட்ட சொல்லவா முடியும்? அவங்களும் பாவம்ல. இங்க நமக்குன்னு தனி பெட்ரூமு, நமக்குன்னு படிக்கிறதுக்கு டேபிள், தூங்குறதுக்கு பெட்டு, ரெண்டு தலகாணி, சூப்பரா இருக்கு. அதுலயும் முக்கியமா இந்த விண்டோல இருந்து வர வியூ, சில்லுன்னு காத்து, அழகா இருந்து படிக்கலாம். இப்படி ஒரு பெட்ரூமே நமக்குன்னு தனியா கிடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. எல்லாத்துக்கும் அன்னைக்கு தான் thanks சொல்லணும். அவங்க மட்டும் எங்களை கூப்பிடாம இருந்திருந்தா இன்னும் அந்த வீட்டில தான் இருந்திருக்கணும். நைட்டானா அப்பா தூங்குறதுக்காண்டி பெட்ரூமுக்கு வந்துருவாங்க. மாடி நம்ம ஹாலில் போய் இருக்கணும், பயமா இருக்கும். அம்மா ஒரு பக்கம் அடுப்படியில பாத்திரத்தை எல்லாம் உருட்டிக்கிட்டு கிடக்கும். என்ன சத்தமா இருக்கும். இங்க என்ன அமைதியா இருக்கு. குமாரி, ஆ வாங்கம்மா. குமாரி படிச்சுட்டா இருக்க? ஆமாம்மா, அஞ்சாம் தேதியில இருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதான் படிச்சிட்டு இருக்கேன். சரி, இந்த மக்களே இந்த பாலை குடிச்சிட்டு இருந்து படி. ஆ சரிம்மா. கிம்மா பாத்தியா, இதுதான் எனக்குள்ள பெட்ரூமு. இங்க பாரு, இதுதான் எனக்கு மெத்த. இதுல இருந்து பாரு, நான் பார்த்தேன் எப்படி காலையில வந்தோம்ல. சரிம்மா இரி, இருந்தாச்சு போதுமா? கிம்மா பெட் எப்படி நல்லா புசு புசுன்னு இருக்கா? இருக்குடி. ஏம்மா நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா எனக்குன்னு ஒரு பெட்ரூம் தருவாங்க அப்படின்ட்டு. இப்படி ஒரு அழகான பெட்ரூம்ல, இப்படி அழகான பெட்ல நான் தனியா இருந்து நிம்மதியா படிப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. பாருமா, என் ரூம்ல ஏசி எல்லாம் வச்சிருக்காவ. அந்த வீட்ல நான் நம்ம ரூம்ல ஒரு சின்ன ஃபேன் தானே இருக்கும், டேபிள் ஃபேனு. இங்க பாரு, எனக்கு ஏசி, ஃபேனு, டேபிள், பெட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க அண்ணே. அங்கே எப்பவுமே சத்தமாவே இருக்குமா, எனக்கு ஒழுங்கா படிக்கிறதுக்கே முடியாதுமா, கஷ்டமா இருக்கும். அப்புறம் ஏன் மக்களே அம்மிட்ட சொல்லவே இல்லை? இம்மா சொன்னா நீயும் அப்பாவும் வருத்தப்படுவீங்கன்னு சொல்லுதாம்மா, நாங்க சொல்லல. இதனால அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்லணும்னு சொல்லியிருக்கோம்ல மக்களே. உனக்கு அங்க வசதி இல்லைன்னா நம்ம அப்பாவே ஒரு வீடு பார்த்துருக்கலாம்ல. அது ஒண்ணும் இல்லம்மா, அண்ணன் வேற கல்யாணம் பண்ணிட்டாவளா, அப்புறம் நீயும் கோவமாவே இருந்த, செலவுக்கு என்ன பண்ணணும்னு எப்பவுமே சொல்லிட்டே இருப்பியா, அதனாலதான் உன்கிட்ட நாங்க எதுவுமே கேட்க மாட்டேன். எனக்கு கஷ்டமா இருக்குமா நீ அப்பாவும் வருத்தப்படும் போது. ஆனா அதனால ஒண்ணும் இல்லையே. இப்ப பாரு, சூப்பரா வீடு இருக்கு. உனக்கும் அப்பாவுக்கும் ஒரு பெட்ரூமு, எனக்கு ஒரு பெட்ரூமு, அண்ணனுக்கும் அண்ணிக்கும் ஒரு பெட்ரூமு. நம்ம எல்லாரும் ஒரே வீட்ல ஜாலியா இருக்கலாம்ல. சரி, இங்க படிக்கிறதுக்கு நல்ல வசதியா இருக்கா? ஆமாம்மா, இந்த ரூம் நல்லா அமைதியா இருக்கா.
நல்லா சில்லுன்னு காத்து வருது. இந்த ஜன்னல் கிட்ட இருந்து படிக்கிறதுக்கு அழகா இருக்குமா. இந்த வாட்டி எக்ஸாமுக்கு நான் எல்லாத்துக்கும் ஃபுல் மார்க் வாங்குவேன். எது வீடு மாதிரி வந்ததுக்கா? அப்படி இல்லம்மா, அப்படி இல்லம்மா, இன்னும் லீவெல்லாம் வரும்ல. எக்ஸாமுக்கு ஒரு அடுத்த எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு நாள் கேப் இருக்கும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வருவேன். நாங்க எல்லாரும் சேர்ந்து இருந்து படிப்போமா, அப்ப எனக்கு நிறைய மார்க் கிடைக்கும். இது அந்த வீட்டுல இருக்கும்போது கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே? அந்த வீட்டுல ஏற்கனவே சத்தமா இருக்குமா, ஆடு மாடு கோழின்னு எல்லாம் சத்தம் போடும். ஒரு பக்கம் நீ சமையல் பண்ணேன்னு பாத்திரத்தை உருட்டிட்டு இருப்ப. இது காணாதுன்னு யாராவது நம்ம வீட்டுக்கு வந்து ஹால்ல இருந்து பேசினா ரூமு அடுப்பங்கரை எல்லா பக்கமும் சத்தமா இருக்கும். அங்க என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வந்து மாதிரி அவங்களுக்கும் படிக்க இல்லாம ஆகாதுக்கா? ஆமா அதுவும் சரிதான். பாரு எப்படி உனக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்துக்கு வாயை திறந்து ஒரு வார்த்தை நீ சொன்னியா? இப்பவும் சொல்லியிருக்க மாட்டேன். உங்க அண்ணி வந்ததுனால நீ தப்பிச்ச, இல்லைன்னா இப்பவும் நம்ம அந்த வீட்லயே தான் இருந்திருப்போம். எம்மா அண்ணி பாவம் பத்தியம்மா, எனக்கு படிக்க முடியல, ட்ரெஸ் மாத்த முடியல அப்படி இப்படின்னு எல்லாமே புரிஞ்சுட்டு நம்மள இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காவ. வேற யாராவது இருந்திருந்தா இப்படி பண்ணிருப்பாங்களா? ஆமா மக்களே, நல்ல பிள்ளை, அவளை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இவ்வளவு நாள் ஆயிட்டு. இம்மா எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காவல்ல ஸ்கூல்ல, அவங்களுக்கு அண்ணன் எல்லாம் இருப்பாவ. அவங்க அண்ணன் எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிட்டா. அவங்க அண்ணி வந்ததுக்கு அப்புறம் அவங்க அண்ணனை உங்க வீட்டுக்கே விட மாட்டாவளாம். அவங்க அம்மா கூட எப்பவும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்களாம். வீட்டுல ஒரே சத்தமும் சண்டையுமா தான் இருக்குமா. அண்ணி அவங்க கிட்ட எல்லாம் பேசவே மாட்டாவளாம். நான் நம்ம வீட்டுல அப்படி இல்லைல்ல, அண்ணி நம்மகிட்ட எவ்வளவு நல்லா ஜாலியா பேசுறாங்க பத்தியம்மா. ஆமா, அது ஒவ்வொரு வீட்டுல அப்படிதான் மக்களே இருக்கும். எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி இருக்கணும்னு இல்லல்ல. சில மாமியாரும் அப்படிதான் இருக்காவ. எப்ப பார்த்தாலும் மகள் மருமக கூட சண்டை போட்டுட்டே இருக்க வேண்டியது. அது குத்தம் அது குறைன்னு சொல்லும்போது வரக்கூடிய பிள்ளைங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். நாமளும் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும், அதே மாதிரி அவங்களும் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். ஏம்மா நம்ம அண்ணி ஏதாவது செஞ்சாலும் நீ திட்டாத சரியா? நீ சொன்னாலே அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. நான் எப்படி திட்ட போறேன்? நாமளும் அப்படியே மருமகளை திட்டவே மாட்டேன். ஒன்னு ரெண்டு சாத்து சாத்தினாலும் சாத்துவேன். ஏம்மா? ஆமா, இப்பவுமே நாலஞ்சு சாத்து சாத்தி வளர்த்துனாதான் போற இடத்துல நீங்களும் சரியா இருப்பீங்க. சரி நீ கிளம்பு, எனக்கு படிக்கணும். சரி மக்களே, நல்லா படிக்கணும் சரியா? உறங்கும் போது லைட் ஆஃப் பண்ணிட்டு இந்த ஜன்னல் எல்லாம் சாத்திட்டு படு சரியா? ஆ சரிம்மா. இம்மா நீங்க உறங்கவா போறீங்க? இல்ல மக்களே, கொஞ்சம் பாத்திரம் கிடக்கா, அதை தேய்ச்சி போட்டுட்டு போய் படுக்கணும். ஏம்மா அப்பா வந்தாச்சா? ஆமா, இப்ப தான் வந்தாரு. நீ அவருக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு அந்த பாத்திரத்தையும் தேய்ச்சி போட்டுட்டு அந்த இனிப்பு படுக்க வேண்டியதான். ஆ சரிம்மா, எனக்கு தான் ஸ்கூல் எல்லாம் முடிஞ்சலாம், கிளாஸ் இனி போக வேண்டாம். ரெண்டு நாள் நான் வீட்டில் தான் இருப்பேன், அதுக்கப்புறம் தான் எக்ஸாமு. அதனால நான் நைட்டெல்லாம் இருந்து படிப்பேன். என் ரூம்ல லைட் இருக்கும், நீ அப்பப்ப வந்து பார்க்கணும்னு எல்லாம் இல்லை. ஆ சரி மக்களே. நாளைக்கு சுவானிக்கு எக்ஸாமு. படிச்சாலும் என்னமோ ஒன்றும் தெரியல. இந்த பிள்ளைக்கு ஃபோனும் கிடையாது, பேசலான்னா. நமக்கு அண்ணே ஃபோனு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காவ. எப்போ வாங்கி தருவாங்களோ? ஒருவேளை எக்ஸாம்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வாங்கி தருவாங்க. அடுத்த வருஷம் பன்னெண்டாப்ல இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வாங்கி தருவாங்களா இருக்கும். நாமெல்லாம் கேட்காண்டா, அவங்களே வாங்கி தரட்டும். நாளைக்கு காலையில சுவானிக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஆல் the best சொல்லணும்.
ஹாய்.
என்ன வேலையெல்லாம் முடிஞ்சா?
ம் ஆமாங்க, இப்பதான் எல்லா வேலையும் முடிஞ்சு.
அப்படி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணீங்க?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? நாளை எவ்வளவு வேலைன்னு பாத்திருக்கேன் தெரியுமா?
சரி ஒவ்வொன்னா சொல்லு பாப்போம்.
வீடு தூத்திருக்கேன், டைனிங் டேபிளை க்ளீன் பண்ணிருக்கேன், கழுவ வேண்டிய பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து சிங்கில போட்டிருக்கேன், மாதிரி வாஷிங் மிஷின்ல இருந்து துணி எடுத்து காய போட்டிருக்கேன்.
ஏ அம்மா, என்ன வேலை பார்த்துருக்க? வேலை பார்த்து ரொம்ப டயர்டா இருந்திருப்பிய.
எங்க அத்தை என்ன ஒரு வேலையும் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நான் பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு நாளைக்குள்ளது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வரேன்னு சொன்னேன். ஆனா அத்தையே எல்லா வேலையும் பார்த்துட்டாவ.
அப்ப நீ ஒரு வேலையும் பார்க்கல.
அப்படி சொல்ல முடியாது. வீடை தூத்து போட்டு டைனிங் டேபிளையும் தொடச்சு போட்டேன். அப்போ வரதுக்கு முன்னாடியே அத்தை பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டாங்க. அப்புறம் அடுப்படியும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நானே போனேனா சரின்ட்டு எல்லா வேலையும் அவங்கள விட்டே செஞ்சா சரி வராதுன்னு சொல்லி நான் வீடெல்லாம் தூத்து போட்டுட்டு வந்தேன்.
அதுக்கே மேடம் டயர்டாகி இருந்தாச்சு.
நான் எல்லா வேலையும் செய்யண்டாங்க அத்தைட்ட சொன்னேன். ஆனா கேட்கவே மாட்டாவ.
ஜனனி, காலையில நீ எத்தனை மணிக்கு எந்திரிப்ப?
ஒரு ஆறரை மணிக்கு.
எங்க அம்மா எல்லாம் காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிருவோம்.
ஏங்க அதுக்குன்னு நான் காலையில நாலு மணிக்கே எங்க எந்திக்க முடியும்?
எங்க அம்மா சமையல் வேலையை எல்லாத்தையும் முடிச்சிருவாங்கல்ல, அதுக்கப்புறம் நீ எந்திரிச்சு போய் பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு வீடெல்லாம் தூத்து போடு.
நானும் அப்படிதாங்க நினைச்சிருக்கேன். மொத்த வேலையும் அத்தையே போட்டு செஞ்சுட்டே இருக்கும்போது கஷ்டமா இருக்கும். நீங்களாவது அத்தைட்ட கொஞ்சம் சொல்லுங்க, பாதி வேலையை ஜனனிட்டே கொடுங்க அப்படின்ட்டு.
சரி சரி, நான் சொல்லுவேன். எங்க அம்மா சமையல் வேலையை முடிச்சதோடு தோட்டத்துக்கு போயிருவாங்களா, திருப்பி வந்துதான் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவுவாங்க. அப்போ நீ என்ன பண்ற, அந்த டைம்ல நீ போயிட்டு உன் வேலையெல்லாம் முடிச்சு வச்சிரு.
ஆ சரி. ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? புக்கு திறந்து வச்சு?
அது ஒண்ணும் இல்ல ஜனனி, இந்த மந்த் சேலரி வந்துச்சுல்ல, அதனால கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் கொடுத்து போக நம்ம கையில எவ்வளவு மிச்சம் இருக்கு என்னன்னு ஒரு புக்ல கணக்கே எழுதி வச்சிருந்தேன். பட்ஜெட் போட்டா தானே முடியும், அதனாலதான் ஒரு புக்ல வந்து என்ன வரவு செலவு எல்லாத்தையும் எழுதி வச்சிருந்தேன்.
பரவாயில்லையே, பட்ஜெட் பத்மநாபனா நீங்க.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. முன்னாடி எங்க அம்மாவும் இந்த மாதிரி தான் வரக்கூடிய காசு எல்லாத்தையும் எழுதி வச்சு என்னெல்லாம் செலவு இருக்குன்னு ஒரு புக்ல எழுதி வைப்பாங்க. அப்போதான் அந்த மாச கடைசியில நம்ம என்ன அனாவசியமா செலவு பண்ணியிருக்கோம்னு பார்த்துட்டு அடுத்த மாசம் அதை கட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேவிங்ஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் எல்லாத்தையும் சேர்த்து வைக்க முடியும்.
பரவாயில்ல, நல்ல ஐடியா தான்.
இந்தா இந்த புக்ல என்னெல்லாம் எழுதியிருக்கேன் என்னதுன்னு நீயும் பாரு ஒரு வாட்டி.
நான் எதுக்குங்க பார்க்கணும்? நீங்க எழுதி வச்சிருக்கீங்களா அது போதும்.
இருக்கட்டும் ஜனனி, நீயும் பாரு. நம்ம ஃபேமிலிக்குள்ள என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்கணும். நான் என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்கேன், எங்க எல்லாம் பைசா வந்து வீணாக்கியிருக்கேன் அப்படின்றது நீயும் பார்த்துருக்கணும்ல. நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த சீக்ரெட்ஸும் இருக்கக்கூடாது. எதுனாலும் நீயும் தெரிஞ்சுக்கிடணும். அதுக்காண்டி தான் சொன்னேன்.
அப்படின்னா இதை அத்தைட்டையும் மாமாட்டையும் எல்லாத்தையும் காட்டுங்க.
அதனால என்ன, இந்த புக்கை கொண்டு போய் ஹாலில் வச்சுட்டு அவங்களே எடுத்து பார்க்கட்டும்.
நான் எதுக்காக அப்படி சொன்னோம்னா நம்ம ரெண்டு பேரை விட அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இல்ல, அதனால தான் சொன்னேன்.
சரி சரி சரி, சாப்பிட்டாச்சுலா, தூங்குவோமா? பூமாரி படுத்துட்டாளா?
இல்லைங்க, அவளுக்கு ஃபிஃப்த்லேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால இப்போ நைட்டு தூங்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும். நேற்று கொஞ்சம் லேட்டாக தான் தூங்குனா.
அவளுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா நீ சொல்லி கொடு, சரியா?
நான் சொல்லி கொடுக்குறதா? அவ பயங்கர ஸ்மார்ட், அவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆனா இன்னைக்கு சொன்னா என்கிட்ட, அண்ணி இந்த மாதிரி செப்பரேட்டா ரூம் இருக்கிறதும் நல்லா இருக்கு, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நல்லா இருந்து படிக்க முடியுது அப்படின்ட்டு. அந்த வீட்டில் அந்த மாதிரி அவளுக்கு இருந்து படிக்க முடியல, அதனால அவளுக்கு இங்க வந்ததும் பயங்கரமா பிடிச்சி போச்சு.
பாவம், இவ்வளவு நாள் அந்த வீட்லயே இருந்திருக்கா. இருந்தாலும் நல்லா படிப்பா, கிளாஸ் ஃபர்ஸ்ட்.
ம் ஆமாங்க.
சரி வா, எனக்கு நல்லா தூக்கம் வருது. நாளைக்கு காலையில எனக்கு மீட்டிங் இருக்கு, அதனால சீக்கிரமா எந்திக்கணும். தூங்குவோமா?
ம் சரிங்க.
எப்ப பார்த்தாலும் லைட்டு போடாம இப்படி ஒரு இருட்டு ரூம்ல வந்து இருந்துருவான். இவன்கிட்ட எப்படி பேசுனதுக்கு என்ன பேசினாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறதுக்குன்னே தெரிய மாட்டேக்கு. இந்நேரம் நான் ரூமுக்குள்ள வந்ததே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா கண்டுக்கிறானா பாரு, அவன் பாட்டுக்கு எதையே யோசிச்சுட்டு இருக்கான்.
என்ன வேணும்? எதுக்காக இப்போ வந்திருக்கீங்க?
இல்ல, நாங்க சென்னை போயிட்டு இப்பதான் வந்தோம்.
சரி, அதுக்கு என்கிட்ட எதுக்கு வந்திருக்கீங்க?
இல்லையா, சாப்பாடு எதுவும் சாப்பிட்டியா? சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு வரட்டான்னு கேட்கலான்னு தான் வந்தேன்.
இது என்ன புது பழக்கமா இருக்கு? எப்பவுமே பசிக்கிறதுன்னா நானே வந்து எடுத்துப்பேன். அப்படி இல்லைன்னா அண்ணன் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க சாப்பாடு பத்தி கேட்கறதுக்கு?
இல்லடா, அது வந்து என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம்.
நீங்க என்ன பேச போறீங்கன்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு வெளியே போயிருங்க. எனக்கு அதை பத்தி கேட்கறதுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது.
விவேக், ஏன் ஏன் இப்படி இருக்க? இதோட எத்தனை வருஷம் ஆயிட்டு நீ எங்க கூட ஒழுங்கா பேசி. சரி, அம்மையும் அப்பாவும் ஒத்துக்கிறோம், எங்க மேல தப்பு தான். ஆனா இன்னும் எவ்வளவு வருஷம் ஏன் நீ எங்களுக்கு இந்த தண்டனையை கொடுத்துட்டு இருக்க போற?
இங்க பாருங்க, எனக்கு இந்த சென்டிமெண்டா பேசுறது இதுல எல்லாம் எனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த அழறது புலம்புறது இதெல்லாம் தயவு செஞ்சு இந்த ரூம்குள்ள மட்டும் பண்ணாதீங்க. என்னை இப்படியே தனியா விட்டுருக்க, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு எங்கேயோ போய் தொலைகிறேன். இல்ல நான் இந்த வீட்டுல இருக்கிறதே உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா அதையும் நீங்க சொல்லிருங்க. என் பாட்டுக்கு நான் இறங்கி எங்கேயாச்சும் போயிருவேன்.
விவேக், நீ இந்த வீட்டுல இருக்கிறது கஷ்டம்னு நான் சொல்லி வரேன். நீ இப்படியே ஒரு ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடக்குது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அதைத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு மாசத்துல அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிரும். கல்யாணத்துக்கும் நீ வெளியே வர மாட்ட. உனக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்தோம், அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க.
அதை ஒரு வாட்டி சொல்லிட்டோம்ல, கல்யாணத்துக்கும் வரமாட்டேன், எனக்கு கல்யாணம் பண்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
சரியா, நீ கல்யாணம் பண்ணாண்டா, ஆனா அம்மா அப்பா கிட்ட எப்போ மாதிரி பேசலாம்ல?
எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு யாரும் இல்லை. அம்மா அப்பான்னா எப்படி இருக்கணும்னு ஊர் உலகத்துல போய் பாருங்க. அதுக்கப்புறம் வாங்க பேசுறேன். பையனோட வாழ்க்கையே அழிச்சிட்டு அம்மா அப்பா கிட்ட பேசுன்னு எப்படி வாய் கூசாம உங்களால சொல்ல முடியுது?
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் எங்களுக்கு இந்த கெதியோ தெரியல. எங்களுக்கு இன்னும் எவ்வளவு நாளையா நீ தண்டனை தரப்போறேன்னு தெரியல. எப்போ மாதிரி நீ சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும்னு அம்மாக்கும் அப்பாக்கும் எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா? நீ எங்க கூட பேசலைனாலும் பரவாயில்ல, இந்த இருட்டு ரூமுக்குள்ளே அடைஞ்சிருக்காம கொஞ்சம் வெளியே வந்து இருக்கலாம்ல.
தயவு செஞ்சு எனக்கு கோவம் வர வைக்காதீங்க. வெளியே போயிருங்கன்னா வெளியே போயிருங்க. நீங்க இன்னுமே இங்க நின்று பேசிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரூமை விட்டு நான் வெளியே போயிருவேன். அதுக்கப்புறம் என்னைக்கும் நான் திருப்பி வர மாட்டேன்.
சரியா, நான் போறேன். போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை பேசிக்கிறேன். உனக்கு பார்த்துருக்க பொண்ணோட போட்டோ ஒரு வாட்டி எடுத்து பாரு, ஒரே ஒரு வாட்டி பாரு போதும். உனக்கு பிடிக்கலன்னா நீ பிடிக்கலன்னு சொல்லிடு. அதுக்கப்புறம் என்னைக்கும் உன்கிட்ட கல்யாண விஷயம் பத்தி பேச மாட்டேன்.
இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? நான் கல்யாணம் பண்றதா இருந்தா என் அஞ்சுவை மட்டும்தான். இல்லைன்னா எனக்கு லைஃப்ல எந்த பொண்ணுமே கிடையாது. நீங்க நீங்க ரெண்டு பேராலேயும் தான் எனக்கு என் அஞ்சு இல்லாம போயிட்டா. இனிமே கல்யாணம் அது இதுன்னு இந்த ரூமுக்குள்ள யாராவது வந்தீங்க, அடுத்த வாட்டி நீங்க வரும்போது என் உடம்புல உயிர் இருக்காது.
என்னையா விவேக் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அம்மாவே அப்பாவே இன்னும் எவ்வளவு நாளையா நீ கஷ்டப்படுத்த போற? ரொம்ப வருத்தமா இருக்கே உன்னை இப்படி பாக்குறதுக்கு. நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லு. நீ எப்போ மாதிரி சந்தோஷமா இருக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லு. நாங்க பண்ணுறோம்,
சொன்னா பண்ணுவீங்களா?
பண்றோம், கண்டிப்பா பண்றோம்.
ஏன் அஞ்சு அவ எனக்கு திருப்பி வேணும். உங்களால கொடுக்க முடியுமா?
அது வந்து
சொல்லுங்க, உங்களால என் அஞ்சுவை திருப்பி தர முடியுமா? என்னால அவளை மறந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது. உங்களால அது பண்ண முடியும்னா என்கிட்ட சொல்லுங்க. அது வரைக்கும் தயவு செஞ்சு இந்த ரூம்ல வராதீங்க. வெளியே போங்க, வெளியே போங்க.
விவேக்.
சாரி அஞ்சு, ஏன் தப்பு தான். உன்னை நான் விட்டுருக்க கூடாது. எல்லாமே என்னோட தப்பு தான். இனிமே என்கிட்ட நீ திருப்பி வரவே மாட்டல்ல. யாருமே என்ன புரிஞ்சுக்கல. என் அம்மா அப்பாவுக்கு கூட என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ கஷ்டப்படுத்துனது பத்தாதுன்னு இன்னும் இன்னும் என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. எங்கே இருக்க அஞ்சு? சீக்கிரமா என்கிட்ட வந்துரு. என்னால் இப்படி முடியல, கஷ்டமா இருக்கு.